വണക്കം അനവർക്കും ഇനിയ തൊങ്കൾ രാമണാധന മാറി പരവില്ല ഓ എല്ലാരും ഇനിയായൊങ്കൾ തൈപ്പൊങ്ക വടിവാ കൊണ്ടാടി നെക്കിങ്ങനെ തൈപ്പൊങ്കൊങ്കിൽ വളമയ நினைக்கிறேன் ஒருக்கா மகன் அழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி இல்லை பத்தொன்பது இருபது இல்லை ஒருக்கா மகன் அழுது குவார்டர்ஸ்ல வெளியில பொங்கின ஞாபகம் இருக்கு அம்மா அப்பா இல்லாம போன பிறகு தைப்பொங்கல் இல்ல தைப்பொங்கல் மட்டும் இல்ல எல்லா விஷயங்களையும் அப்படியே நான் கடந்து போயிட்டேன் ஸோ மேபி நெக்ஸ்ட் இயர் நாங்கள் செலிப்ரேட் பண்ணுவோம் காட்சி அலுவலகத்தில் சாவற்ற காட்சி அலுவலகம் துறக்கிறோம் நான் முக்கியமான வீடியோ இது என்னென்றால் நான் வீடியோ போட வைக்கிறேன் ஓகே என்னென்றால் இந்த எனக்கு இந்த கோல்ஸ் தொடர்ந்து ஜாழ்ப்பாணத்தில் நிற்கிறீங்க நீங்கள் வந்தவன் இல்லையா ஜாழ்ப்பாணத்துல நிக்க ஜாழ்ப்பாணத்துல ஜாழ்ப்பாணத்துல இருக்கு என்ன விஷயம் என்றால் இப்போ இந்த வழக்குகள் நடந்தபடியா இன்றைக்கும் ஒரு கோல் ஒன்று வந்தது கோல் வந்தது என்னென்றால் ஒரு அண்ணா கட்சார் அவர் இந்த வீடியோ பாப்பா நினைக்கிறேன் மேபி பட் அவர் இங்கே தான் இருக்கார் ஸ்ரீலங்காவில் டாக்டர் உங்களுக்கு முப்பத்திராம் தேதி உங்களுக்கு எம்பி போஸ்ட் இல்ல போயிருமா என்ன சொன்னி பரவாயில்ல என்னென்றால் ஒரு விஷயத்தே அரசியல் செய்யணும் என்று ஆசைப்பட்டு வந்த இன்னைக்கு விடிய வந்த கோல் பச்சிரப்பள்ளி கிராமத்துல ரயில்வே கடவைக்காக எட்டு வருஷம் சேனம் ப்ரொடெஸ்ட் பண்ணிக்கொண்டு ரோட்ல அது ஏசா அதெல்லாம் ப்ரொடெஸ்ட் பண்ணணும் சேனம் அங்க இருக்க டிஎஸ் வந்து அந்த விஷயத்த போய் பார்த்து அது மஸ்தானே அது கட்டாயம் தானே அப்ப அது அப்படியானதுல செனம் ப்ரொடெஸ்ட் பண்ணி எனக்கு கோல் பண்ணி சொல்லி ஒரு பச்சை பள்ளி கிராமத்தை வந்து பாருங்கோ இருநூற்றி நாற்பது குடும்பம் இருந்தது நாற்பது குடும்பம் வெளியால போயிட்டு சொல்ற அளவுக்கு ஏன் நாங்கள் வைக்கிறோம் ஏன் எங்களால எனக்கு விளங்க எல்லாரும் சொல்லீங்கன்னா நீங்கள் கவர்மெண்ட் ஸ்டாஃப பத்தி எதிரா கதைக்குறீங்க கவர்மெண்ட் ஸ்டாஃப மதிக்கிறீங்கள கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கு என்று சொல்லி என்னென்றால் ஏன் நீங்கள் ஒரு தெற்குல வந்து பார்க்க கூடாது ஒவ்வொரு கிராமங்களையும் போய் பாருங்க டிஎஸ் போய் பாருங்க வச்சிருக்காங்க நான் யாழ்ப்பாணத்துல பாத்திருக்கேன் டிஎஸ்ஆபிசர் சுத்தியே குப்பை இருக்கும் உள்ளூராட்சி சபை மாநகர என்ற பில்டிங்களை சுத்தியே குப்பை இருக்கும் அதே கிளீன் இல்ல ஏன் உங்களால வச்சிருக்க ரெண்டு விஷயம் மொண்டு என்னுடைய வழக்குகள் சம்பந்தமான விஷயம் சரிதானே நான் முதலாவது என்னுடைய வழக்கு சம்பந்தமா வாரம் நேற்றைய தினம் உச்ச நீதிமன்றத்துல

சுகாதார அமைச்சிலையும் வேலை செய்து கொண்டு பார்லிமெண்ட் எம்பியா வந்தனான் என்று சொல்லி ஒரு வழக்க போட்டிருக்காரு அந்த வழக்கு குறிய தெளிவான பயில நான் சொல்லியிருக்கேன் நீதிமன்றம் தேட்ட கடமையை செய்யும் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஒன்பதாம் மாதம் என்ன வேலையை விட்டு நிப்பாட்டி வீட்டை செலுத்தினவர் நான் அதை லெட்டர் பெரிய பொடி பண்ணல நான் அப்ப ஜெயிலுக்குள்ள எனக்கு அந்த வேலை போனது கவலை இல்லை எம்பிபிஎஸ் போனது கவலை இல்ல மனசுல ஆசதிர குழந்தை பிள்ளைல தூக்கி கொஞ்சி ஒரு கொஞ்ச காலம் டாக்டரா வேலை செஞ்சிட்டேன் அதே சந்தோஷம் ஒரு ஹாஸ்பிட்டல் அட்மினா போய் என்னால இப்ப கூட சரி அதுல விடுவான் இப்ப கூட ஹாஸ்பிட்டல் இருந்து வீடியோஸ் வந்து இருக்கு டாக்டர் இப்படி செய்யறாங்க அப்படி நான் ஒரு பெரிய ஒரு சேஞ்சுக்கு ஒரு சின்ன பற்ற வைத்த தீ என்று சொல்றாங்க அது சின்ன தீ போட்டு அது காணும் அது மக்களிட மனசுல அது சம்பந்தமான நாலேஜ் வந்துட்டு சோ அந்த இதுவும் எனக்கு காணும் எனக்கு ஒன்றுமே தேவையில்லை எனக்கு அதுவும் காணும் ஒரு பிரச்சனையும் இல்லை இப்போ என்ன பத்தி இருக்கிற பிரச்சனை வந்து சரி எந்த எம்பிபிஎஸ் உரிய வேலை எடுத்துட்டீங்க அதை நான் விட்டுட்டு தான் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு போனேன் அதனால எனக்கு அது பிரச்சனை இல்லை அதற்கு பிறகு அட்மினா வந்து கஷ்டப்பட்டு படிக்கிறாள் நேற்று நேற்று நான் வீடுகள் துப்புரா வீடு துப்புராகி கொண்டிருக்கீங்கல நான் வளமே வந்து நல்ல நாளுகள்ல வந்து வீட்டை துப்புராக்கி கிளீன் பண்றேன் அப்ப நேற்று வீட்டை துப்புராக்கி க்ளீன் பண்ணி கொண்டிருக்கீங்க அதுக்குள்ள இந்த பழைய அட்மின் நோட்ஸ் இல்லாம வந்தது நான் படிப்பிச்சு கனவேர் பாஸ் என்னோட சேர்ந்து படிச்ச எல்லாருமே பாஸ் ரிசர்ச் மூணு நாலு பேருக்கு ஹெல்ப் பண்ணி நான் செய்யறதுக்கு அவையும் பாஸ் അത് അത് സന്തോഷം എന്നാണോ ജൂനിയർസ്ലെ എല്ലാരെയും കൂപിട്ട് നാനാവേ ക്ലാസ് എടുത്ത് പഠിപ്പിച്ച് അതിലെ മുപ്പത്തി നാല് പേർ ഇരുപത്തിയഞ്ച് ലക്ഷമാണാക്കൾ ഇരുപത്തി പാസ് അത് സന്തോഷം അവങ്ങളുടെ പോട്ടോസ പാകിക്ക സന്തോഷം இதாக இருக்கிறாங்க என்ன அந்த வேலையும் போயிட்டு எனக்கு நான் என்ன ஐ டோன்ட் கே எனக்கு நான் பிள்ளைக்கார மாதிரி எனக்கு எல்லாத்தையும் படிக்கணும் இல்லாமல் ஒரு நாளைக்கு ஒரு கொஞ்ச நாளைக்கு கார் கராஜ் வச்சுருக்கணும் ஒரு கொஞ்ச நாளைக்கு வேலை வேணும் கொஞ்ச நாளைக்கு விவசாயம் செய்யணும் வாழ்க்கை ஒரு சின்ன காலம் ஸோ எல்லாத்தையும் என்ஜாய் என்ஜாய் பண்ணி போட்டு சாகணும் டாக்டராப்ப டாக்டரா வந்தமா வந்தமா வந்த சா வரைக்கும் அதே ஹாஸ்பிட்டல் அதே அதே பேஷண்ட்ஸ் அதே பல்லு பிடிக்கிற வேலை அதே இல்லாது கொஞ்ச நாள் லோயராகவே கொஞ்ச நாளைக்கு லோயராக வேலையானு ஆசை படித்து கொண்டிருக்கேன் அப்புறம் கொஞ்ச நாள் லட்சம் பண்ணணும்னு ஆசை கொஞ்ச நாளைக்கு எம்பியா இருக்கு அந்த கொஞ்ச நாள் ஆசை தான் இந்த எம்பியா இருக்கணும் ஆசை இல்ல அந்த மக்களா எனக்கு திணிக்கப்பட்டு தந்தவே இல்லை இப்ப நான் ஒவ்வொரு நாளும் விடியலுமே நான் யோசிக்கிறேன் இப்ப வந்து கொண்டிருக்கேன் நான் ஒவ்வொரு கோல்ஸும் ஆன்சர் பண்ணி காய்ச்சி கொண்டிருக்கிறேன் அந்த கோல் இந்த கோல் ஆன்சர் பண்ணி காய்ச்சி கொண்டிருக்கேன் என்ன பொறுத்த வரைக்கும் இந்த எம்பி போஸ்ட் சீனே இல்ல ஒன்று தேவையே இல்லாத எனக்கு ஆணி என்று சொல்றா தேவையில்லா ஆணி அதோட நான் இதை கௌஷல்யாடு தான் கொடுக்க போறேன் இப்ப என்ன எம்பி இல்லாம பண்ணினேன் அந்த வழக்கு வந்து முப்பத்தி தேதி தள்ளப்பட்டிருக்கு ஜனவரி மாதம் அது அப்படியே அங்கால வழக்கு நடக்கும் ஓகஸ்ட் வரைக்கும் அந்த வழக்கு நடந்தா காரணம் என்றால் ஓகஸ்ட் மாதம் நானா ரிசைன் பண்ணி அவிராவி அவிராவி வீணாச்சி வீணாச்சி ஓகஸ்டுக்கு நானே அதை ரிசைன் பண்ணி கௌஷல்யா கௌசல்யாவை எம்பி ஆக்கி போட்டு வடக்கு மானசம் முதலமைச்சர் போய் ஒரு அஞ்சு வருஷம் ജാള്പാണെ കണ്ടിയാക്കി പോലെ പാക്ക് അത് നൂറ് വിധം ചോറ് എല്ലാ പൂന്ത എല്ലാം പണി എടുത്ത് എല്ലാ എല്ലാം പ്രചനപ്പെട്ട് മാനസഭയ്ക്ക് പോയി അഞ്ചു സാപ്പാട് ഇല്ല വില നാടേ അത് എന്തായാലും ചെയ്യാം അത് വന്ന് വീടുകളിലെ കലാതാനേ രോട്ട് ഉടക്കിയതാണ് കാരണ പോ അത് സുധീരൻ ഐയാക്ക് ജോകാ വീട് വാസൽ വരക്കും பட்டக்கட்சியில போட்டிருக்கேன் வீடு வரைக்கும் ரோடு ஏன் மகேஸ்வரன்ற ரோடு போட வேண்டியது எனக்கே சிறுகரன் ஐயா மோண்டு தான் நான் அரசியல் எனக்கு யாருக்குமே எதிரியும் இல்லை ஒன்றுமில்லை எனக்கு ஒன்றுமே வேண்டாம் நானாவே கொடுக்கலட்டாவா அது கௌசல் லாபம் கௌசல் எம்பி டிரைவர் நான் தான் டிரைவர் டெய்லி நான் தான் பாராளுமன்றத்துக்கு போவேன் அதுல எந்த சந்தேகமும் வேண்டாம் அது தவிர கௌசல் லாபை கதைக்கப்படுற ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லிக் கொடுக்க போறது நான் தான் அவளோட உருவத்துல எந்த வாய்ஸ் தான் வெளியால வேற மாவே சனம் எனக்கு தான் கோல் பண்ணி கம்ப்ளைண்ட் தரும் கௌசல்யாக்கு தான் அதை நான் ஃபார்வர்ட் பண்ணுவேன் அவ்வளவு நான் செய்து கொண்டுதான் இருப்பேன் நான் நிம்பி இல்லாம இப்ப வழக்கில் போட்டுக் கொள்ளுவியல் என்ன போலீஸ்ல போட்டு அடிப்பியல் பிரச்சனை படுத்துவியல் சனம் என்னோட நிற்கும் அது எனக்கு பிரச்சனை இல்ல இந்த எம்பி என்ற போஸ்ட் வந்து அந்த உண்மையை சொல்றேன் இந்த தாயரு என்ற பிள்ளையரையும் உண்மையை சொல்றேன் அந்த என்ன எனக்கு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க அதாவது ஒரு சீட் ஷுவர் சொல்லி முதல்லையே நான் இதை பாப்பா நினைக்கிறேன் ஜி ஏ அந்த கன்ஃபார்ம் பண்ணி சொல்லிக்கிட்டேன் டாக்டர் நான் அனௌன்ஸ் பண்ணேன் பட் இது உங்களுக்கு ஒரு சீட் கன்ஃபார்ம் அந்தளவுக்கு எந்த சந்தோஷமோ இந்த ஏதோ வின் பண்ணிட்டேன்னு இப்போ முந்தின உங்களுக்கு தெரியும் ஓ லெவலில் லெவலில் ஓ லெவல் நைன் பிஎட் கேக்க சரியான சந்தோஷம் ஈலெவலில் ஏ டு பி எடுத்த மெடிசன் போய்க்கு சரியான சந்தோஷம் ஸ்காலர்ஷிப் சரியான சந்தோஷம் அட்மிட் பாஸ் பண்ணிட்டேன் பேர் லிஸ்ட்ல இருக்கு அது தெரியாது ஆனால் இதில் எந்த சந்தோஷமும் இல்லை எம்பி அவர் என்ன கவலை மயூரன் இல்ல கௌசல்யா இல்ல ஐயோ உண்டு தான் வெளியால தான் வந்திருக்கான் கௌசல்யா பக்கத்துல வருது சொல்லி கொண்டு குழந்தை பிள்ளைகள் ஏதோ ஒரு கவலை ஏதோ ஒரு கவலை மனசுல ஏதோ இனம் தெரியாத ஒரு கவலை ஐயோ கௌசல்யான் மயூரன்ட சீட் இல்லாம போயிட்டு என்ற ஒரு தான் முதுகுல குத்தினாலும்படா நான் நான் தான் நீ வேணும் முதுகுல குத்த வேண்டாம் நானே வாரம் நெஞ்சில குத்துங்க ஒரு பிரச்சனையும் இல்லை வாழ்ற காலம் ஒரு சின்ன காலம் அதுக்குள்ள இப்படி ஒருத்தன் இருந்துட்டு போனா இருக்கணுமே வழிய இப்படி ஒரு கல்சடை எம்பி இருந்தா வாழ்க்கையில இருக்காது அது நீங்க வேற யாருக்காக சொல்லிக் கொள்ளுங்க தேசியத்தை வித்து பிழைச்சு சனன் ரோட்ல பிச்சை எடுக்குது நாங்க என்ன செய்யறோம் தேசியம் அது இது எனக்கு விலங்கையில நான் அதை பற்றி பிறகு கதைக்கிறேன் ஆனா அந்த வழக்கு சம்பந்தமான விஷயத்தை நான் சொல்றது இந்த வீடியோ போட்டேன் ஒன்றுமே குத்தி முறிய வேண்டாம் அது ரஜீவன் ராமலிங்கம் ரஜீவன் நாங்களும் செக் செக் போடுவோம் தம்பிராஜி வேறு சும்மா ஜோக்கிக்காண்டி உண்ட வீடியோ அப்ப நான் ஷேர் பண்றேன்னா தேங்க்யூ உண்ட உண்ட ஆளுமே வேற நன்றி நான் இந்த விஷயத்த சொல்றேன் ஒன்றுமே குதி அறிய வேண்டாம் மேன்முறையீடு நீதிமன்றத்தில் வந்து கோர்ட் ஆஃப் அப்பீலில் வந்து அந்த வழக்கு நடந்து முப்பத்தி நாலு தேதி தள்ளி இருக்கணும் முப்பத்தி நாலு தேதி திருப்பி கேஸ் பண்ணாங்க அப்படியே அந்த வழக்கு ஆகஸ்ட் வரைக்கும் நடக்கும் அதுல வெளிநாட்டில இருந்து எனக்கு ஹெல்ப் பண்ணினோம் ஒரு தம்பியரால் அஞ்சு லட்சம் ரூபாய் தந்தவர் அந்த கேஸ் காசு கூறி அதை விட இன்னொரு ஒன்று பத்து தந்தது அவனுடைய உள்ள லோக்கல்ல இருக்கிற என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஒருத்தன் அவன் டென்டா தந்தான் ஒரு டாக்டர் ஆனால் நான் டாக்டர்ஸுக்கு எதிராக தான் டாக்டர்ஸு கண்டே இல்ல தொண்ணூற்றி ஐம்பது விதமான டாக்டர்ஸுக்கும் எதிரா இல்ல ஒன்று ரெண்டு பேர் அந்த டாக்டர்னு சொல்லிக்கொண்டு உங்களுக்கு தெரியும் ஒரு வீடியோ ஒன்று போட்டேன் குவார்டர்ஸ்ல கொண்டு வந்து வச்சு பேஷண்ட் பாக்குறது நூறு வித பிள்ளை வீட்டை செலுத்த வேண்டிய வேலை அது சிங்களமோ தமிழோ முஸ்லீமோ கம்ப்ளைண்ட் பண்ண முஸ்லீம் குடும்பம் அவர் சிங்களம் எங்களுக்கு உதவி பிரச்சனை பிரச்சனை எந்த வழக்கு வேணா போடு ஒரு பிரச்சனை ஜிஎம்ஓ போடு ஒரு பிரச்சனையும் இல்லை நான் எல்லா வழக்கு வழக்கு வேண்டி கொண்டு ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு நான் இல்லையன்னா அவ்வளவு வழக்கம் கேட்க சொல்லடாப்பா நீங்க என்னதான் குத்தி முடிஞ்சாலும் ஒரு நாளைக்கு நான் இல்லையா வழக்கு மாதிரி வழக்க சந்தேக சம்பந்தப்பட்ட நபர் இட்டாத காரணத்தால் வழக்க தள்ளுபடி ஏன் தான் குத்தி முறையோ தெரியாது என்னதான் குத்தி முறிஞ்சாலும்

அது முதலே சொல்லி போட்டேன் தேவை செய்து குத்தவ வேண்டாம் முறிய வேண்டாம் நீங்க வெயிட் பண்ணுங்க ஆகஸ்ட் வரைக்கும் நன்றி அந்த வழக்கு தள்ளப்பட்டப்பட்டிருக்கு முப்பத்தாம் தேதிக்கு அதுக்கு அங்கால அப்படி போகும் ஒரு பெஸ்ட் லோயர் பிடிச்சிருக்கேன் குழந்தைந்து அதுக்குரிய ஃபண்ட்ஸ் வந்து எனக்கு வேலை நல்லது தான் நான் ஹெல்ப் பண்ணேன் அந்த காசில் இப்போ ஏதோ ஏழு லட்சத்தி இருபது ரெண்டாயிரம் ரூபாய் பேங்க்ல காசு இருக்கு அது ஒரு நாலு லட்சம் ரூபாயில் ரெண்டு அறுபது கொடுக்கணும் இன்னொரு லோயருக்கு அதை விட திருப்பி இந்த கிரெடிட் கார்டில் பெட்ரோல் அடிக்கிற காசுல ஒரு டென் லட்சம் கட்டணும் ஒரு லட்சம் மீண்டும் அடுத்து இந்த மாதம் சம்பளத்துக்காண்டி வெயிட் வெயிட் பண்ணிக்கொண்டிருக்கிறேன் அதை விட எனக்கு சாவச்சியில் ஒரு கடை ஒன்று தான் திரிக்கணும் அதை ஆஃபீஸாக மாத்திர இன்றைக்கும் ட்ரைவ் பண்ணி கொண்டு தான் இருக்கிறேன் ரொம்ப நன்றி நான் அன்றைக்கெல்லாம் இந்த வாகனம் வந்து முட்டுப்பட்டுட்டு ஒரு த்ரீ வீல் வந்து வாகனத்துல இடிச்சுட்டா உனக்கு அப்ப அந்த ஐயா அழுதார் எனக்கு சரியான கவலையா இருந்தது அப்பா பார்த்த மாதிரி இருந்தது சரியான கவலையா இருந்தது ஆனா எனக்கு ஒரு அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் செலவு ஃபுல் இன்சூரன்ஸ் இருக்கிட்டு இருந்தாலும் போனஸ் அடுத்த வருஷம் ஐம்பது அறுபநாயிரம் ரூபாய் கூடும் எனக்கு அஞ்சு பிள்ளைகள் மூணு பேர் ஸ்கூலுக்கு போயிடணும் ரெண்டு பேர் சின்ன பிள்ளைன்னு சொல்லி கவலையா இருந்தது ஒன்றும் போய் நான் வந்து விட்டுட்டேன் நான் இருக்க இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணுறேன் அந்த ஒண்ணும் விழுந்து ஒரு வயசு போன மனுஷன் காலில் விழுந்த சரியான கவலையா இருந்தது ஸோ நான் என்ன சொல்ல வரேன் என்றால் பால்க்க ஒரு சின்ன புத்தி முறிய வேண்டாம் எது சைன் பண்றேன் அதுக்கு முன்ன அந்த வழக்கு சம்பந்தமான டீட்டெயில் என்னோட வீடியோவில் சந்திக்கும் வரை நான் டாக்டர் ராம் தேங்க்யூ